ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காரிய தடை நீங்க செய்ய வேண்டிய தானம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சிலர் தோல்வியை தவிர எதையுமே சந்தித்திருக்க மாட்டாங்க. எந்த வேலையை தொடங்கினாலும் அதில் ஏதேனும் ஒரு சிக்கல் இருக்கும். சரியான வேலை இருக்காது, வேலை செய்யும் இடத்தில் நிம்மதி இருக்காது, குடும்பத்தில் பிரச்சனைகள் எழுந்த வண்ணம் இருக்கும். எப்படி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த காரியத்தடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது மட்டுமின்றி திருமணம் ஆகாமல் தள்ளி கொண்டு செல்வது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போவது, வீட்டில் மங்கள காரியங்கள் தடைப்படுவது, இவை எல்லாமே கூட காரியத்தடை தான். இவை அத்தனையும் சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான அருமையான பரிகாரத்தை பற்றி தான் ஆன்மீகம் குறித்த இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக நம்முடைய வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் அனைத்திலுமே தானத்திற்கு எப்போதுமே முக்கியமான அதே சமயம் முதன்மையான பங்கு இருக்குது. எந்த ஒரு பூஜை, பரிகாரம், வழிபாட்டின் போதும் ஏதேனும் ஒரு தானத்தையும் சேர்த்து செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் அதிக அளவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிலும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு செய்யும் தானம் நேரடியாக கடவுளுக்கு செய்ததை போன்றதாக கருதப்படுகிறது. அப்படியான ஒரு தான பரிகாரத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்யணும். அதை குறித்து விரிவாக பார்க்கலாம் வாங்க. பசுவை கோமாதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அவைகளுக்கான தனியான வழிபாட்டு முறைகளும் நம்முடைய சாஸ்திரத்தில் இருக்குது. ஏனெனில் இந்த கோமாதாவில் 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. அப்படி இருக்கையில் இந்த ஒரு தானத்தை கோமாதாவிற்கு செய்யும் போது அனைத்து தேவதேவதைகளுக்கும் செய்ததாக ஆகும். இதற்கு நீங்கள் பசுமாட்டிற்கு 7 நாளும் சப்பாத்தியை உணவாக கொடுக்கணும். இதற்கு நீங்கள் கோதுமையை தானியமாக வாங்கி அரைத்து உங்கள் கையாலேயே சப்பாத்தியாக செய்து கொடுப்பது சிறந்தது. கொடுக்கும்போது 3, 5, 7 என ஒற்றைப்படையில் கொடுக்கணும். எத்தனை பசுமாட்டிற்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அது உங்கள் விருப்பம். அப்படி செஞ்சு கொடுக்க முடியாதவங்க மட்டும் மாவாக வாங்கி செஞ்சு கொடுங்க. இதையும் கூட செய்ய முடியாதவங்க கடைகளில் இருக்கும் சப்பாத்தி கூட வாங்கி கொடுக்கலாம். எந்த ஒரு காரியத்தையும் நம் கையால் செய்யும் பொழுது அதற்கான பலன் பார்த்திங்கன்னா தனி என்பதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் இதை 7 நாட்களும் தொடர்ந்து செய்யணும். இதை தொடங்கும் நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் மிகவும் நல்லது. ஏனெனில் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரிய பகவானுக்குரிய தானியம் கோதுமை. அன்றைய நாளில் தொடங்கக்கூடிய இந்த காரியம் நல்ல பலன்களை தருவதாக அமையும். இந்த பரிகாரத்தை 7 நாட்கள் செய்து முடிப்பதற்குள்ளாகவே உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாறுதல் நிச்சயமாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தடைகள் நீங்கி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாறுவதற்கான வழிகள் புலப்படும். எப்போதுமே காரிய தடை இல்லாமல் நினைத்ததெல்லாம் சாதகமாக முடிய இந்த தானத்தை தொடர்ந்து செய்யலாம். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முன்னேறி விடாமல் தடுக்கும் இந்த தடைகளை தகர்த்தெறிய எளிமையான இந்த பரிகாரம் முறை உதவி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை இருப்பவங்க நம்பிக்கையுடன் செய்து நல்ல பலனை பெறுங்கள். ஆன்மீகம் சம்பந்தமாக தொடர்ந்து நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமாக வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.